அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. ஆனால் நம்ம தம்ப்நெயிலில் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று இரவு தவற விடாதீங்க அப்படின்னு நம்ம எழுதியிருக்கிறோம். ஆமாங்க, இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு மேலே பதினைந்தாம் தேதி ஆரம்பிச்சிடும். ஸோ பதினைந்தாம் தேதி ஆரம்பித்த உடனே நமக்கு அந்த மாதத்தின் முதல் நாளே, ஆனி மாதத்தோட முதல் நாளே அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வருது. இதை பற்றிய ஒரு விரிவான பதிவு நேத்தே நம்முடைய சேனல்ல நான் போட்டிருந்தேன். அதில் வந்து அபிஜித் நட்சத்திர ஸ்துதி வந்து உச்சரிப்பது எப்படி, நீங்கள் வேண்டிக்கணும், என்ன மாதிரியான வேண்டுதல் வைக்கணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப டீட்டெயில்டாக நான் அந்த பதிவில் சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இது நடுநிசியில் வருது, பன்னிரெண்டு மணிக்கு மேலே வர்றதுனால எங்களால் முழு ஈடுபாட்டுடன் பூஜை அறையில் போயிட்டு தீபம்லாம் ஏற்றி வச்சு நம்ம வழிபாடு செய்ய முடியாது. இது வந்து பகல் நேரத்தில் இருந்ததுன்னா நம்ம முழுசாக இதை பயன்படுத்திக்கலாம், இரவு நேரத்தில் வர்றதுனால இது கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இப்போ நம்ம இந்த பதிவில் ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாமே கிருஷ்ணரை வேண்டி கமெண்ட் செக்ஷனில் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படிங்கிறத டைப் பண்ணிடுங்க. இந்த சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படிங்கிறத முதல் முதல்ல கூறியது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ணன் தான். நாம் செய்யக்கூடிய அனைத்து செயலுக்கும் வந்து நம்ம வந்து கிருஷ்ணருக்கே அதை அர்ப்பணிக்கிறோம் அப்படிங்கிறத தான் அவர் வந்து சொல்லியிருந்தாரு. இவர் அந் அதை இந்த வரியை அவர் எந்த தருவாயில சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இறக்கக்கூடிய நேரத்துல அர்ஜுனன் விட்ட அம்புகள் வந்து அவரை தைத்து அவர் வந்து அந்த தேர் சக்கரத்தின் முன்பு அப்படியே படுத்துட்டு இருக்கிறாரு, சாவை எதிர்நோக்கி இருக்கிறார். அந்த நேரத்துல அந்தணர் வேஷமிட்ட கிருஷ்ணர் அவரிடம் வந்து, எனக்கு ஏதாவது வந்து ஒரு யாசகம் கொடு, எனக்கு ஏதாவது நீ தர்மம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட கர்ணன், நான் இதுவரைக்கும் செய்த செய்யும் இனி செய்ய போகிற அனைத்து தர்மத்தையும் நான் உனக்கு தாரை வார்த்து கொடுக்கிறேன் அப்படிங்கிறத தன்னுடைய நெஞ்சில இருந்த அம்பை எடுத்து குருதி வழியாக அதை வந்து கிருஷ்ணருக்கு, அதாவது அந்தணர் வேஷம் போட்டு வந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கொடுக்கிறார். அப்படி அவர் கொடுக்கும்பொழுது சொன்ன வார்த்தைகள் தான் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படிங்கிறது. ஸோ இந்த கர்ணன் வந்து முக்தி அடைந்தது வந்து அந்த அடையும் நேரத்துல இந்த வார்த்தைகளை சொன்னார் அப்படின்னா அது எவ்வளவு நல்ல வார்த்தைகள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே உணர்ந்துக்கலாங்க. இன்று இரவு வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நே இருபத்தி நாலு நிமிடத்துல நாம் உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வரியை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள்ல யார் ஒருத்தவங்க மிகச்சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்கள் அந்த நேரத்துல என்ன வேண்டிக்கிறாங்களோ அது நிச்சயமாக நடக்கும். இப்போ இன்னைக்கு இரவு நம்ம எந்த ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலையும் வைக்க போறது இல்லை. மாறாக நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும், நாம் சந்திக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும், நாம் சொல்வதை கேட்கவும் நமக்கு சாதகமாக நடந்து கொள்ளவும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை தான் நம்ம இருபத்தி நாலு முறை இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இதற்கு வந்து நீங்கள் போயிட்டு பூஜை ரூமில் விளக்கேற்றணும் அப்படின்லாம் எந்த அவசியமும் கிடையாதுங்க. நீங்கள் ஜஸ்ட்டு இருந்த இடத்துல இருந்தே இதை நீங்கள் உச்சரித்தால் போதும். யார் வேணாலுமே இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா இது வெறும் நம்ம உச்சரிக்க தான் போகிறோம். அதனால் நான் சனிக்கிழமை நான் அசைவம் சாப்பிட்டேன், நான் சுத்தமாக இல்லை, நான் வந்து அந்த தீட்டு காலங்களில் இருக்கிறேன் அப்படின்னு எந்த வித கட்டுப்பாடுகளையும் நீங்கள் பார்க்க தேவையில்லை. ஏன்னா பூஜை புனஸ்காரங்கள்லாம் எதுவுமே இல்லை. இது ஒரு வகையான தாந்திரீக வழிபாடு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது அந்த உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் இடையில் வரக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள், உத்திராடத்தோட கடைசி பனிரெண்டு நிமிடம், திருவோணத்தோட முதல் பனிரெண்டு நிமிடங்கள், இதை தான் வந்து அந்த சூட்சுமமான நேரம் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப நாளா வரைக்கும் யாருக்கும் வெளியில தெரியவே தெரியாது. ஆனா இப்ப இப்ப இதனுடைய முக்கியத்துவம் வந்து வெளி உலகத்திற்கு ரொம்பவே தெரிஞ்சிருக்குது. ஆனாலும் தெய்வங்கள், முனிவர்கள், ரிஷிகள் அவங்கெல்லாம் எப்படி வந்து சோடச கலை நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ அதே போலவே இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கும் அந்த காலத்திலேயே முக்கியத்துவம் கொடுத்து தங்களுக்கு வேண்டியதை தங்களுடைய வாழ்க்கையில பெற்றிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்துல நம்ம நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து நம்மளை விட்டு போகணும், அதுல இருந்து நம்ம ரொம்ப ஈஸியா வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு முக்கியமான சக்தி வாய்ந்த வரிகளை இன்று இரவு நீங்க உச்சரிங்க அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க மட்டும் இந்த பதிவை பார்த்து பயனடையாம எல்லாருக்குமே இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணுங்கங்க. அப்படி நம்ம உச்சரிக்க வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த வரிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசி வசி சர்வமும் வசி சகலமும் வசி சகலரும் வசி. வசி வசி சர்வமும் வசி சகலமும் வசி சகலரும் வசி. மூன்று வஸ் அந்த வருது. அதாவது சர்வமும் எல்லா உலகமும் எனக்கு வசியமாகட்டும், சகலமும் அனைத்தும் எனக்கு வசியமாகட்டும், சகலரும் அனைத்து மனிதரும் எனக்கு வசியமாகட்டும். ஸோ வசி வசி சர்வமும் வசி சகலமும் வசி சகலரும் வசி. இதுதாங்க அந்த வார்த்தை. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இது வந்து நான் தரேன், அதை கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து இருபத்தி நாலு முறை நீங்கள் உச்சரிக்கணும். இருபத்தி நாலு முறை எப்படி நீங்கள் உச்சரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உட்கார்ந்த நிலையிலோ அல்லது நின்ற நிலையிலோ எப்படி வேணாலும் இருக்கலாம்.
வடக்கு பார்த்து ஆறு முறை, தெற்கு பார்த்து ஆறு முறை, மேற்கு பார்த்து ஆறு முறை, அதே போல கிழக்கு பார்த்து ஆறு முறை. ஒரு ஒரு டைரக்ஷன்லையும் நார்த் ஃபேஸிங்கில் சிக்ஸ் டைம்ஸு, சவுத் ஃபேஸிங்கில் சிக்ஸ் டைம்ஸு, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் சிக்ஸ் டைம்ஸு, வெஸ்ட் ஃபேஸிங்கில் சிக்ஸ் டைம்ஸு. ஸோ இருபத்தி நாலு அப்படிங்கிறது கணக்கு வந்துடும். அதாவது ஒவ்வொரு திசையையும் நோக்கி இந்த சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிடத்தில் இந்த சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் வந்து உச்சரிக்க போறீங்க. ஸோ அனைத்து திசையிலும் இருக்கக்கூடிய அனைத்தும் அனைவரும் உங்களுக்கு வசியமாவார்கள். வசியம்னா பயப்படாதீங்க, அது வந்து பெரிய மந்திரம், மந்திரவாதி தான் அதை பயன்படுத்தணும்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து நம்ம நம்ம நினச்ச மாதிரி நடப்பாங்க அப்படிங்கிறது தான் அந்த வசி அப்படிங்கிறது. இதை நீங்கள் வந்து மனசுக்குள்ளாரையும் உச்சரிக்கலாம், அல்லது வந்து நீங்கள் சத்தமாகவும் உச்சரிக்கலாம். அதிலலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. சிலவங்க அப்படியே உச்சரிங்க. நம்ம அப்படியே வெறும் வாயில இதை உச்சரிப்பதை காட்டிலும் ஒரே ஒரு கிராம்பு, முழுவதாக இருக்கக்கூடிய ஒரு கிராம்பை உங்களுடைய வலது பக்கம் வாய் பகுதியில் பல்க பல்களால் நீங்கள் கடிக்கக்கூடாது கிராம்பை. ஜஸ்ட்டு உங்களுடைய வலது வாய் பக்க பகுதியில் அந்த தாடை பகுதியில் அந்த வச்சுட்டு நீங்கள் வந்து இதை உச்சரிக்கணும். மெல்லக்கூடாது, கடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் உச்சரித்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கிராம்பை வந்து ஸ்பிட் பண்ணிவிட்டு நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுடலாம். ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் நீங்கள் குடிக்கலாம். இது வந்து ரொம்ப எளிமையானது, எல்லாராலையும் செய்யக்கூடியது. நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ஒன்பதுலேருந்து பனிரெண்டு முப்பத்தி மூணு ஏஎம், விடியற்காலை பனிரெண்டு ஒன்பது, twelve nine to twelve thirty three A M. திரும்பவும் சொல்கிறேன், twelve nine to twelve thirty three A M. So அனைவரும் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. நன்றி.